சரி நான் என்ன சொல்றேன் இப்போ நீங்க தங்கலான்னு ஒரு படம் வருது கருணன்னு ஒரு படம் வருது அதெல்லாம் வந்து ஜாதிய படமா ஜாதி இல்லாத படமா ஒரு நிமிஷம் சொல்றீங்க அதுக்காக பா ரஞ்சித் வந்து ஜாதி வெறியல் இல்லைன்னு சொல்ல முடியுமா சொல்லுங்க ரஞ்சித் வந்து சாதி வெறியர் இல்லைன்னு சொல்லிட முடியுமா இப்போ நீங்க அவர் ஜாதி வெறியர் தான் சொல்லி வரீங்களா ஆமா அவர் ஜாதி வெறி குடிச்சுதான் படம் எடுக்கிறாரு வச்சிருக்க சாதி வெறியும் கிடையாது என்ன பண்ண வரீங்க இன்னும் புரியல இப்ப என்னோட என்னோட இன்னைக்கு சிவநாடா இருக்காரு இந்தியாவிலேயே மூன்றாவது பணக்காரர் அதிகப்படியா நன்கொடை வழங்குறவர் முதல் இடத்துல இருக்காரு அவர் நாடான்னு போடாதனால அவரு ஏதோ அவரு பிடிச்சவர் வெறி பிடிச்சவராயிருவாரா சரி ஓகேண்ண நீ இவ்ளோ சொல்லிட்டீங்க நான் ஒரு விஷயம் கேக்குறேன் சொல்லுங்க உங்க இன்ஸ்டா நான் பார்த்தேன் சரிங்களா அதுல வந்து உங்க இன்ஸ்டால வந்து நீங்க வந்து நாடார் சந்தை பத்தி நல்லா போட்டுக்கிறீங்க உங்களை வச்சு நல்லா பண்றாங்க ஓகே சரிங்களா அதே வந்து உங்க ஒய்ஃபோட இன்ஸ்டாவும் நாங்க பார்த்தோம் சரிங்களா அது டோட்டலாவே வேற சரிங்களா இப்போ வந்து உங்க வைஃபும் சரி நீங்களும் சரி ரெண்டு பேரும் ஒன்னா ரீல்ஸ் பண்றீங்க முத்த முத்த காட்சிகளும் சரி எல்லாமே பண்றீங்க ஆனா வந்து உங்க வைஃப் வந்து அந்த முத்த காட்சிகள் அவங்க ரீல்ஸ்ல போடுறாங்க ஆனா வந்து நீங்க ஏன் போட மாட்டீங்க ஏன் இப்ப அதுல போட்ட ஜாதியில இருக்கிறவங்க வந்து உங்க சமுதாயத்துல இருக்கவங்க வந்து தப்பா சொல்லுவாங்க சொல்லிட்டு போடலையா கிடையாது ஒரே ஒரு விஷயம் இது வந்து ஒரு அபிஷியலா ஒரு கட்சி நான் வச்சு நடத்துறேன் அதனால வந்து நாங்க அதுல வந்து சாதி ரீதியான ஒரு ப நான் ஒரு கட்சி சங்கம் நாடார் சங்கத்துக்கு நல்ல விதமான ஒரு நன்முறையில் சொல்லிக் கொடுப்பதற்காக நாங்க ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி வச்சிருக்கோம் அதுதானே அது தானே இன்ஸ்டாகிராம் ஐடியில இப்போ வந்து நல்ல விதமான விஷயம் ஒன்னு பண்ணும்போது நீங்க ஒன்னு பண்றீங்க அது உங்களுக்காக சேஃப்டியா நீங்க ஃபேமிலியோட இருக்கும்போது சாரி உங்க சங்கத்துக்காக உங்க ஜாதிக்காக ஒன்னு விஷயம் பண்றீங்க அப்புறம் ஏன் உங்க ஒய்ஃப் கூட இருக்கும்போது போது நீங்க அதுக்கப்புறம் நீங்க கமெண்ட்ஸ் பார்த்தீங்களா அதுல கமெண்ட்ஸ்ல வந்து உங்களை திட்டுறாங்க சில பேர் வாழ்த்துறாங்க சில பேர் வந்து பொறவப்படுறாங்க சோ இந்த விஷயத்தை நீங்க அதுல எடுத்து போக மாட்டேறீங்க அந்த விஷயத்தையும் அதுல எடுத்து போக மாட்டேங்க ஏன்னா இப்போ வந்து என்னோட ஜாதி பொறுத்த வரைக்கும் நான் வந்து நல்லவேன் என் ஒய்ஃப் என் ஃபேமிலி சைடில் நான் இப்போ மற்ற சோசியல் மீடியாவில் வந்து என்னை எப்படி ஒன்றா பேசிட்டோம் அப்படின்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு இல்லை என்னன்னா இப்போ இப்போ என் ஒய்ஃபோட ஐடியில் என்னோட நாடார் சமுதாயத்தை சார் எண்ணற்ற இளைஞர்கள் இருக்க தான் செய்கிறாங்க சரிங்களா அதுல இல்லை எந்த மாதிரி அதை பற்றி நாங்கள் யோசிக்க கூட இல்லை நீங்கள் சொல்லி தான் எனக்கு இப்போ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன் நீங்கள் யோசிக்க கூட இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க இல்லை இல்லை நீங்கள் சாதாரண யோசிக்க கூட இல்லைன்னு சொல்லியிருந்தீங்கன்னா மேடம் போட்ட ரீல்ஸை கூட நீங்கள் எடுத்து உங்களுக்கு இன்ஸ்டாவில் ஷேர் பண்ணியிருக்கலாம் சரிங்களா ஆனா நீங்க அது பண்ணவே இல்லை உங்களுக்கு உங்களுக்கு நாடார் சமுதாயத்தை மட்டும் தான் நீங்க போட்டுன்னு இருக்கீங்க ஐடி என்னோட ஐடியே வந்து ரெண்டு ஐடி வச்சிருக்கேன் அதுக்குன்னு தனியா ஒரு ஐடி வச்சிருக்கேன் நான் சங்கத்துக்குன்னு ஒரு ஐடி வச்சிருக்கேன் அது ஃபாலோவர்ஸ் தனியா இருக்காங்க இதுக்கு தனியா ஃபாலோவர்ஸ் இருக்காங்க நாம எல்லாத்துலயுமே வந்து பாத்து பார்த்து தான் செய்யறோம் ஒரு கப்பிள் கிரியேஷன்ஸ் என்னோட ஐடியில வந்து சினிமா சம்மந்தப்பட்டது மட்டும் தான் போடுவேன் செய்தின்னு முதிய தலைமுறைன்னு ஒரு நியூஸ் செய்தி இருக்குன்னா அது செய்தி சம்மந்தப்பட்டு தான் போடுறாங்க சரிங்க அதே மாதிரி தான் நாம ஒரு அபீஸ்ல ஒரு ஐடி வச்சிருக்கோம் அதுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ஐடியா வச்சிருக்கோம் அவ்வளவுதான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா எனது இது என்னோட என்னோட அடையாளமே தவிர மற்றபடி இந்த சாதி ரீதியாக நான் வந்து மற்ற சாதிக்காரங்களை பற்றியோ மற்ற சாதியினரை பற்றியோ தவறாக பேசலை என்னோட சமுதாயம் வளரணும் வளர்ந்துட்டுருக்குங்கிறது இங்கே இருக்கின்ற இப்போ இருக்கின்ற இளைஞர்களுக்கு தான் நாங்கள் வந்து இந்த காம காமராஜர் உங்கள் சாதியை சேர்ந்தவருக்காக தான் வந்து நீங்கள் இன் இன்னைக்கு நாளில் வந்து படத்தை ரிலீஸ் பிரசுற மாதிரி போடுறீங்களா என்ன புரியல காமராஜர் உங்கள் சாதியை சம்மந்தப்பட்ட ஒரு பெருந்தலைவர் சரிங்களா அதுக்காக தான் இன்னைக்கு வந்து இந்த ஷோ போடுறீங்களா ப்ரெஸ் மீட் வச்சிருக்கீங்களா ஆமாம் அப்படி கூட எடுத்துக்கலாம் என்னென்னு கேளுங்க காமராஜரை இன்னைக்கு அவர் ஒரு பொதுவான தலைவர் தான் ஆனால் இன்னைக்கு கொண்டாடுறது நாடார் மட்டும்தான் கொண்டாடுறாங்க எந்த விதத்துலையும் எந்த ஒரு பெரிய கட்சிகளோ பெரிய அரசியல்வாதிகளோ கொண்டாடுறது இல்லை இது இது பெரிய தவறு கொண்டாடுறது இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெருவு தெருவு அவர் ஃபோட்டோ வச்சிருக்காங்க சரியா சிறு சமுதாயத்தை கூட இருக்கிற கூட வச்சிருக்காங்க அவர் இன்னைக்கு வந்து அவர் நினைவு நாளுக்காக எல்லாருமே மலர் வாழ்த்துறாங்க நீங்கள் எப்படி வந்து உங்கள்த உங்க சாதிய சமுதாயத்தை மட்டும் தான் கொண்டாடுங்க நீங்க சொல்றீங்க அதான் உண்மை இன்னைக்கு எங்க உம் உம் இல்ல இல்லையா என்ன சொல்ற அது ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகளுக்கு நாங்க வந்து எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் சரி எந்த ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாலும் ஐயா கா பாதம் தொட்டு கும்பிட்டு தான் நாங்க பண்றோம் அதுல எந்த மாற்றம் கல்வியே வந்து அவர் தானே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாரு அந்த தவிர ஜாதியை மட்டும் நாங்கள் மட்டும்தான் தான் கொண்டாடுறோம் நீங்க சொல்றது வந்து பெரிய இல்லை இல்ல எனக்கு தெரிஞ்சு நானே எங்க எங்க பகுதிகளில் வந்து அது இல்ல அரசியல்வாதிகள் வந்து ஐயா எந்த ஊருன்னு கூட நான் ஈரோடு ஈரோடு நீங்க சென்னை சிட்டிக்கு எப்போ வந்தீங்க சென்னைக்கு வருவேன் மாசத்துல ஒரு நாள் முன்னாடி எப்போ வந்திருக்கீங்க இதுக்கு முன்னாடி பத்து வருஷமா வந்துட்டு பத்து வருஷமா நீங்க பார்க்காத ஒரு விஷயத்த நீங்க வந்து சென்னையில நீங்க இப்ப வந்து நீங்க உங்க ஊர்ல வந்து நீங்க சொல்றீங்க நீங்க பாருங்க ஒரு இருபத்தஞ்சு வருஷமாவே அவர் தான் இருக்காங்க அரசு பள்ளியில எல்லாமே வந்து அவர் கொண்டாடுறாங்க ஆனா நீங்க வந்து ஜாதி சமுதாயத்தை மட்டும்தான் அவர் நீங்க சொல்றேன் இப்ப கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி இது ஐயாவோட நினைவிடம் வந்து எந்த நிலைமையில் இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா சொல்லுங்க சொல்லுங்க சொல்ல ரொம்ப கேவலமா இருந்துச்சு ஆனா இங்க நம்ம மெரினால் இருக்கிற சமாதிகள் எப்படி இருக்கு எங்க ஐயாவோட சமாதி எப்படி இருக்கு இப்ப இருக்கிற இந்த வீடு இப்ப எந்த நிலைமையில எல்லாமே எங்க நாடார் சமுதாயத்தை சார்ந்தவங்க தான் எல்லாம் கிளீன் பண்ணி ரெடி பண்ணாங்க எங்க சங்க தலைவர் தான் எல்லாம் பண்ணாங்க சரி இன்னைக்கு யார் யார் மாலை படம் தெரியுமா உங்களுக்கு எதுங்க அவர் வீட்டுல அவர் அவர் சிலைக்கு யார் யார் தெரியுமா போட்டாங்க படம் தெரியுமா இன்னைக்கு எல்லாம் போட்டாங்க மாலை எங்க சொல்லுங்க அதிகபட்சமா போடுறவங்க அந்த சாதியை சேர்ந்தவங்க நாடா சாதியை சேர்ந்தவங்க தான் இப்போ அம்பேத்கருக்கு உடைய அடையாளம் இருக்குது மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க அதே மாதிரி அடையாளம் இருக்குது அதே மாதிரி தான் காமராஜருக்கும் அடையாளம் இருக்குது ஓகே சார் அடையாள ஆமாம் சரி போடலை ஆதரிக்கல

ஜாதி ஒழிப்பு மாணவ போட்டுதாரு தன் பேருக்கு பிடிச்ச ஜாதி இல்லையன்னு சொன்னது யாரு மாத்துனது ஆரம்பதாய்க்கு உங்களுடைய வாழ்க்கை எப்படி குரு போட்டேன் உங்க வரலாறு எப்படி இருந்துச்சு